அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே அரசு மருத்துவரை ஒரு நபர் கத்தியால குத்திட்டு போறாங்க. அதற்கு அரசு எடுத்த நடவடிக்கை போதுமானதாக இருந்ததா? இந்த சம்பவம் நடப்பதற்கு முதற்கட்டமாக என்ன காரணம் உட்பட பல விஷயங்களை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. கிண்டி அரசு மருத்துவமனையில நேத்து பார்த்தோம் அப்படின்னா அங்க வேலை பார்த்து கொண்டிருந்த அரசு மருத்துவரை அங்க நோயாளி கூட வந்த ஒரு நபர் வந்து கத்தியால குத்திட்டாங்க. கத்தியால ஏழு இடத்துல கழுத்து, முதுகு, மூஞ்சி அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே குத்தி கிட்டத்தட்ட அவர் ஒரு ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்காரு. அதுக்கு பிறகு அவருக்கு வந்து உடனடியாக அவசர சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கத்தியால குத்திய நபர் வந்து போன காணொலியை நம்ம பார்த்திருக்க முடியும். ரொம்ப சாதாரணமா அப்படியே கேஷுவலா அந்த மக்களோட மக்களா அவர் நடந்து போயிட்டு இருக்காரு. கொஞ்ச தூரம் போயிட்டு அந்த கத்தியை வந்து சைட்ல அப்படி தூக்கி போட்டுட்டு போறாரு. பின்னாடி செக்யூரிட்டி அதுக்கு பிறகு ஓடுறாங்க, புடிங்க என்ன புடிங்க, வெட்டிட்டு ஓடுறான் வெட்டிட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லி போறாங்க.
வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவனை.
ஆனா அந்த பையன் வந்து தப்பிச்சு ஓடணும் அப்படின்ற நோக்கத்துல எல்லாம் அப்படிலாம் திபு திபுன்னுலாம் போகல, அப்படியே மெதுவா ரொம்ப கேஷுவலா போயிட்டு இருக்கான். டக்குன்னு எல்லா செக்யூரிட்டிஸும் சரௌண்ட் பண்ணி அவனை அவங்க வந்து அந்த பையனை வந்து புடிச்சிட்டாங்க. இப்ப அந்த பையன் மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏழு பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சென்னை கமிஷனரே வந்து அந்த லொகேஷனுக்கு அருண் அவர் அவங்களே வந்து அந்த லொகேஷனுக்கு போய் என்ன நடந்தது எல்லாம் விசாரிச்சு இப்ப அந்த பையன் மேல வந்து ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த டாக்டருக்கு சிகிச்சை எல்லாம் முடிஞ்சு அவர் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி மருத்துவமனை தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கு இடையில அங்க பார்த்தோம்னா மினிஸ்டர்ஸ் எல்லாருமே அங்க போய் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு doctor சந்திச்சாங்க. அங்க வந்து என்ன நடந்தது அப்படின்றத விசாரிச்சாங்க. ADMK சார்புல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அங்க போய் குவிஞ்சிருக்காங்க. அது இல்லாம தொடர்ச்சியா அறிக்கைகள் பல எல் அனைத்து கட்சிகளுமே எல்லாருமே வந்து இதற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பார்க்க போனோம் அப்படின்னா ஏடிஎம்கேவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கத்தியை வந்து ஒருத்தன் வந்து உள்ள எடுத்துட்டு போற வரைக்கும் வந்து கவனக்குறைவா இருக்கீங்களா, இதுதான் வந்து உங்க சட்டம் ஒழுங்கினுடைய நிலையா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே போல doctor ராமதாஸ் அவர்களும் சரி, அப்புறம் வந்து பாஜக சார்பிலும் சரி, தொடர்ச்சியா எல்லாருமே வந்து தங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இதுதான் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பா அப்படின்னு பல தலைவர்களும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சம்பவம் கண்டிப்பா நடந்திருக்கவே கூடாதுதான், ஆனா நடந்துருச்சு, இதுக்கான உரிய நடவடிக்கை நாங்க எடுத்துட்டோம், இனிமேல இது மாதிரி நடக்காம நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பார்த்தோம் அப்படின்னா மருத்துவர்கள் தரப்புல இதற்கு பயங்கர வந்து எதிர்ப்பு. எப்படி வந்து ஒரு மருத்துவருக்கு பாதுகாப்பற்ற சூழல் இங்கு நிலவுதுன்னு சொல்லி அவங்க எல்லாரும் நேத்தே வந்து போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு தர்ணா மாதிரி ஒரு அவசர சிகிச்சை மருத்துவர்கள் தவிர மற்ற மத்தவங்க எல்லாருமே வந்து நாங்க வந்து ஒரு தர்ணா மாதிரி பண்ண போறோம் அப்படின்னு அவங்க நேத்தே சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு வந்து அரசு வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், ஆயுதம் ஏந்திய காவலர்களை இனிமே எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே நாங்க பாதுகாப்புக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அவங்க வந்து ஒரு உத்தரவா போடணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. அரசு தரப்பிலிருந்தும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இயக்குனர், மருத்துவத்துறையோட இயக்குனர் திரு செல்வவிநாயகம் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி மருத்துவர்களை நோயாளிகள் தாக்கும் போது மருத்துவர்களுக்கு இந்த மாதிரியான காயமெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த இந்த குற்றத்திற்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை கண்டிப்பாக விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்டதா அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா உள்ள வந்த பையன் வந்து ஒரு மாதிரி குடிச்சிட்டோ இல்ல போதையிலையோ அப்படிலாம் வந்து அவன் வந்து வந்து குத்தலை, அவன் வந்து ரொம்ப நார்மலா இருந்திருக்கான், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல குத்திருக்கான் அப்படின்றத அந்த பையனே வந்து குத்திட்டு ஓடும்போது எங்க அம்மா அந்த doctor இது பண்ணல அப்படின்ற மாதிரி அவனா சொன்னதா சொல்றாங்க. நமக்கு வந்து அவன் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னான் அப்படிங்கிறது உண்மைத்தன்மை வந்து இன்னும் நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த பையனுடைய அம்மா அவங்க கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்க நாங்க ஆறு மாசமா நாங்க வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து ப்ராப்பரான சிகிச்சையோ ப்ராப்பரான ரெஸ்பான்ஸோ கிடையாது. ஸ்கேன் எடுத்துட்டு வர சொல்லுவாங்க, அந்த ஸ்கேன்ல என்ன இருக்குன்னு கேட்டா சொன்னா மட்டும் உனக்கு புரிஞ்சிருமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பிறகு ஏதாவது டவுட் அப்படின்னு கேட்டா அப்பயும் ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விடுவாங்க, ப்ராப்பரா எங்களை ட்ரீட் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வந்து எல்லாமே எனக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சிட்டு, ஆனா நான் வீட்டுக்கு போய் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதை வந்து என் பையனால தாங்கிக்க முடியல போல, அவன் குத்துனது சரின்னு நான் சொல்லவே மாட்டேன், அது ரொம்ப தப்பு, ஆனா எங்களை இப்படிதான் மருத்துவர்கள் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனோட அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த பையனோட தம்பி கொடுத்த பேட்டியை பார்த்தோம்னாலும் அவனும் அதே மாதிரிதான் சொல்லியிருக்கான். எங்க அண்ணன் குத்துனதை வந்து நாங்க வந்து ஆதரிக்கல, அது ரொம்ப தப்பு தான், ஆனா எங்களுக்கு வந்து முறையான சிகிச்சை அங்க வழங்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா மருத்துவர்கள் தரப்புல சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, நாங்க ஆறு மாசமா வந்து அவங்க அம்மாவுக்கு புற்றுநோய் சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கோம், அவங்க அம்மாவுக்கு நாங்க ப்ராப்பரா தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், இடையில அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கு, அப்போ அவங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிருந்திருக்காங்க, அங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அந்த கோவத்தை வந்து இந்த பையன் எங்க மேல காமிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் தரப்புல சொல்லப்படுது. இப்ப இதுல வந்து எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நம்ம நமக்கு தெரியாது, அது வந்து அந்த ஃபேமிலிக்கும் அந்த டாக்டர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அரசு மருத்துவமனைகள்ல எப்படியான ட்ரீட்மெண்ட் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கப்படுது, பேஷண்ட் கூட வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான மரியாதை கொடுக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் எல்லா ஊர்லயுமே கொட்டி கிடக்கு. அதை எப்படி இவ்வளவு தீர்க்கமா நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பையன் இப்ப குத்துன வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல செய்திகளாகவும் சரி, அந்த ஒரு கிளிப்பு மட்டுமே சரி பரவலா வந்து பரவிட்டு இருக்கு. அந்த கிளிப்புக்கு கீழே கமெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே நிறைய பெரும்பாலானோர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அவன் குத்துனது தப்பு தான், ஆனா குத்துன வரைக்கும் சரி, இப்படிதான் வந்து அரசு மருத்துவமனைகள்ல வந்து இந்த மாதிரிதான் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லி பல கமெண்ட்டை பார்க்க முடியுது. எங்க ஊருக்கு வரையா தம்பி, தம்பி இந்த ஊரை நீ பாத்திருக்கியா, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தெரியுமா, அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தெரியுமா அப்படி சொல்லி பலர் பல விதமான கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இந்த ப சில நிகழ்ச்சிகள், விவாத நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்திருக்கோம்.
வட மாநிலங்கள் எல்லாம் வந்து அரசு மருத்துவமனைகளோட நிலை வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படிலாம் சொல்லி அவங்க பேசும்போது நம்ம ஊர் ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப உண்மைக்குமே பெருமைப்பட்டு நிறைய பேர் நீங்களும் அந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது போதுதான் நமக்கு வந்து திரும்ப நம்ம அந்த வார்த்தைகளை எல்லாம் கிராஸ் செக் பண்ணிக்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அரசு மருத்துவமனைகள்ல சிகிச்சைக்காக வந்து இப்ப எத்தனை பேர் வந்து எடுத்தோடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போலாம்னு நினைக்கிறாங்க, காசு இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த கட்சிகள் அரசியல்வாதிகள் கொடுக்கக்கூடிய விமர்சனங்களை பார்த்தோம்னா அப்பயும் அதான் சொல்லுவாங்க, எந்த தலைவர்களாவது அரசு மருத்துவமனைக்கு போறாங்களா அப்படின்னு. இப்ப இந்த ஒரு கேள்வியே வந்து நமக்கு தெரிஞ்சிடும் அரசு மருத்துவமனைகளுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்ட்டு. நம்மளும் பாக்குறோம், கவர்மெண்ட் பட்ஜெட் அலாட் பண்ணும்பொழுது பெரிய தொகை வந்து அரசு மருத்துவமனைக்கு பண்றாங்க, மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு நிறைய ஸ்கீம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. வெறும் கால்கள் டயாபெட்டிஸ் அதை அதுக்காக வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இது பண்றாங்க, இவ்வளவு காசு வந்து செலவு பண்றாங்க. இப்போ இந்த மருத்துவமனையுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஸ்பெஷாலிட்டி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி தான் வந்து இதை திறந்தாங்க. உயர்தர சிகிச்சை வழங்கப்படணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த மருத்துவமனையும் திறக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்கேயே வந்து மருத்துவர்கள் சரியா வந்து இப்ப நமக்கு வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்டுக்கு அதனோட எக்ஸ்ட்ரீம் வேர்ஷனா ஒரு பையன் வந்து ஒரு டாக்டரை வந்து கத்தியால குத்துறதுக்கு துணிஞ்சிருக்கான் அப்படின்னா அங்க எவ்வளவு எந்த மாதிரியான விவாதங்கள் நடந்திருக்கும், எவ்வளவு நாளா வந்து அங்க பேஷண்ட்ஸ் அலக்களிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த குத்துப்பட்ட டாக்டருக்கும் அங்கேதான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, அதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய குக்கிராமங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சுகாதார ஆரம்ப சுகாதார மையம் சொல்லி அங்கங்க எல்லா இடத்துலயுமே இருக்கும். அங்கெல்லாம் டாக்டர்ஸ் ப்ராப்பரா வர்றாங்களா அப்படின்னா எனக்கு உண்மையிலே தெரியல. பாதி நேரங்கள்ல அங்க இருக்கக்கூடிய நர்ஸு, கம்பவுண்டர், அங்க கிளீன் பண்றவங்க, நம்ம பல வீடியோக்கள் பார்த்திருப்போம். இந்த மாதிரி அங்க துப்புரவு பணியில இருக்கக்கூடிய பணியாளர்கள்லாம் வந்து குளுக்கோஸ் போட்டு விட்றாங்க, அந்த மாதிரியான காணொலி வந்து சர்ச்சையாகுது. கம்பவுண்டர் வந்து என்ன ஏதுன்னு கேட்டு அவங்களே வந்து மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்றாங்க. டாக்டர்ஸ் வந்து ப்ராப்பரா இருக்க மாட்டேங்கிறாங்க, நைட் டைம்ல இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு பல குற்றச்சாட்டுகள் எல்லா இடத்துலயும் வந்துட்டு தான் இருக்கு. இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, மருத்துவத்துறை அமைச்சர் திரு Ma su. Subramaniam அவர்கள் எங்கேயாவது இந்த மாதிரி செக் செக்கிங்க்கு சடனா வந்து போறாரு அப்படின்னா அங்கெல்லாம் டாக்டர்ஸே இருக்க மாட்டேங்கிறாங்க. அவர் போன பிறகு ஃபோன் போட்டு இந்த மாதிரி மினிஸ்டர் வந்திருக்காங்க ஓடி வாங்கன்னு சொன்ன பிறகு டாக்டர்லாம் மூச்சிறக்க ஓடி வராங்க. அங்க வந்து மினிஸ்டர் வந்த பிறகு ஃபோன் பண்ணி கூப்பிடுற இடத்துலதான் டாக்டர்ஸ் இருக்காங்க. மினிஸ்டர் வந்து கண்டிக்கிறாரு, என்ன நீங்க எங்க போனீங்க, எங்க என்ன ஆச்சு, இது இப்படிதான் இருக்கா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி அவங்களே ஷாக் ஆகுறாங்க. இந்த மாதிரி பல வீடியோஸ் வந்து இப்பெல்லாம் வந்துட்டு தான் இருக்கு, நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அரசு மருத்துவமனைகள் இப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பையன் கத்தியால குத்துனது சரி அப்படின்லாம் நான் கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன். அது உண்மையிலேயே வந்து தப்பான விஷயம் தான், அது வந்து கண்டிக்கத்தக்க ஒண்ணுதான். இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்லாம நேத்து பார்த்தோம்னா ஸ்டான்லி மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு டாக்டரை வந்து அடிச்சு கீழே தள்ளி மூக்கை உடைச்சு அப்படிலாம் நடந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு சம்பவமுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து doctor மேல ஏதோ முன் விரோதம் இருந்து வந்து அவங்க வந்து பழி தீர்க்கிறதுக்கு பண்ண அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ட்ரீட்மெண்ட் டைம்ல எதிர்பாராம நடந்த சம்பவங்கள். இதற்கு வந்து எப்பவுமே அரசு வந்து கண் கொத்தியா வந்து எல்லா போற போற வர பேஷண்ட் கிட்ட எல்லாம் கத்தி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்றது எந்த வகையில சாத்தியம் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா இந்த கத்தியால குத்துன பையன் கேஸ்ல என்ன அப்படின்னா சரியான ட்ரீட்மெண்ட் வழங்கப்படலை, ட்ரீட்மெண்ட் வழங்கப்படலைங்கிறத சரியான மரியாதை வழங்கப்படலை அப்படிங்கிறது தான் அவங்க ஃபேமிலி தரப்புல இருந்து சொல்லக்கூடிய முக்கிய குற்றச்சாட்டா இருக்கு. அவங்க ஃபேமிலின்னு இல்லை, நமக்கே வந்து பல இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அரசு மருத்துவமனைகள்ல போகும் பொழுது அந்த கம்பவுண்டர்ல இருந்து அங்க இருக்க நர்ஸ்ல இருந்து எப்படி எல்லாரையும் ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து நான் வந்து குறை சொல்றதுக்காக சொல்லவே இல்லை. ஆனா பல கிராமங்கள்ல எனக்கு தெரிஞ்சே வந்து அந்த அங்க போனோம்னாலே ஐயோ அந்த நர்ஸு மூஞ்ச காமிப்பாங்க, அந்த கம்பவுண்டரா அவன் ஓவரா பண்ணுவான்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, சும்மா அப்படி காசு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை கையோட கூட்டிட்டு போய் அங்க உட்கார வச்சிருவாங்க. அந்த மாதிரி எனக்கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பர்சனலா எங்களுக்குமே அது நடந்திருக்கு. அதனால அரசு மீது வந்து பொய்யா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கணுன்ற எந்த அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அரசு மருத்துவமனையோட நிலை இப்படிதான் இருக்கு. நீலகிரியில பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேஷன் தியேட்டர்ல கரண்ட் இல்லாம செல்போன்ல இருக்க பிளாஷ் லைட்டை வச்சு ஆப்ரேஷன் பண்றாங்க. பிளாஷ் லைட்டை வச்சு எவ்வளவு தூரம் நம்ம பார்க்க முடியுன்றது நமக்கே தெரியும். அதை வச்சு ஒரு சர்ஜரி பண்றாங்க அப்படின்னா எனக்கு புரியவே இல்லை. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஜென்ரேட்டரோ இல்லை ஒரு யூபிஎஸ் சப்ளை கூட இல்லாம ஒரு கட்டமைப்பு இருக்கா? எத்தனை கோடி கோடியா வந்து ஒரு ஒரு பட்ஜெட்டின் பொழுதும் வந்து அரசு வந்து அலர்ட் பண்றாங்க. இதை எதிர்கட்சியான அதிமுகவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்க டைம் பீரியட்ல நாங்க ஆட்சி காலத்துல வந்து இருந்தபோது இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழல் வந்து அரசு மருத்துவமனைகள்ல இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியினரும் சொல்லும் பொழுது சொல்றாங்க, இலவசமா மருத்துவத்தை கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே தவிர அது தரமா இருக்கா அப்படின்ற கேள்வியை அவங்களும் எழுப்பிட்டு இருக்காங்க. இவ்வளவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு அரசு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய அம்மா உணவகத்துல வந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டவருக்கு வந்து வாந்தி பேதி எல்லாம் எடுத்துச்சுன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நியூஸ்லாம் பார்த்திருக்கோம். இந்த மாதிரியான நிலையில தான் அரசு மருத்துவமனைகள் இருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத, ஏத்துக்கவே முடியாத கொடுமையா இருக்கு. நன்றி மக்களை, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.